காலை முதல் இரவு வரை நமது அனைத்து காலை முதல் அஞ்சு வரை அனைத்து வேலைகள் எங்கெல்லாமோ போட்டிருந்து கல்யாண வீடு, அந்த வீடு, விசேஷ வீடு நிறைய இன்றைக்கி எல்லாத்தையும் ஒதுக்கி வைத்து விட்டு காலை முதல் ஐந்து ஆறு ஏழு எட்டுன்னு இன்னைக்கு மணி இப்போ எட்டு தாண்டியாச்சு. இன்னும் மக்கள்லாம் வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு, நிறைய விசேஷங்கள் இருக்குது. பரிசளிப்பை நடத்தி நேரத்தை அனுப்பணும். ஆனாலும் ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியாது. என்ன சொல்லணும்னா, நமக்கு ஒன்றில் ஒரு ஊரை நடத்தணும்னா அதுக்கு நல்ல தலைவர் வேணும். அஞ்சு பேர் இருப்பாங்க தலைவர். ஒன்றாம் நம்பர் தலைவர், ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு. இந்த அஞ்சு தலைவரில் தலைமை தலைவர் தான் கட்டளை விடுவார், பாக்கியெல்லாம் நாங்கள் செய்வோம். நான் பதினேழு பதினெட்டு வயசுல இந்த கோட்டார் ஊரில் சிறுவனாக இருக்கும்போதே ஓடிச்சாடி இதெல்லாம் பண்ணி இப்போவும் ஆண்டவன் இந்த அளவுக்கு நமக்கு ஒரு சின்ன மைக்கில் பேசுறதுக்கு தந்தமைக்கு அவருக்கு ஒரு நன்றி. அதுக்கு மாதிரி தான் எங்களுக்கு பேரவையில் அமைந்த மாபெரும் பன்னீர்செல்வம் என்ற செட்டியார் அவர்களுடைய மதிப்பு அவர் பதினைந்து பதினாறு வருஷங்களுக்கு முன்னாடி தெரியும். இருந்தாலும் ஒரு ஐந்து வருஷமாக ரொம்ப இணக்கமாக அவர் பேரவையில் செயல்பட்டு கொண்டிருப்பதால் அவருடைய வலது கை கொடுப்பதை இடது கை அறியாது என்பார்கள். அது இங்கே இருக்கக்கூடிய ஆளுக்கு நிறைய பேருக்கு, மேடையில் இருக்க ஆட்களுக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. நாங்கள் இந்த கண்ணகி கோயிலை கட்ட வேண்டும் என்று நினைத்த பொழுது நினைப்பதற்கு வித்திட்டவர் அண்ணன் பக்கத்தில் இருக்கிறார்கள். அவர்கள்தான் முதலாவதாக நமது அம்மன் கோயில் முன்பாக கண்ணகியினுடைய பௌர்ணமி அன்று பொங்கல் விட வேண்டும், பெண்கள் வந்து பொங்கல் விட வேண்டும் சொன்னார்கள். முதலாவதாக ஐந்து வருஷம் முன்னாடி ஒரு பொங்கல் விட்டோம். அடுத்த வருஷம் இரண்டு, போன வருஷம் பத்து விட்டோம். பத்து விட்டு முதல் வருஷம் முடிஞ்ச உடனே அண்ணா சொன்னாங்க, அவருடைய நமக்கு நாலாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் அவங்க அவருடைய வள்ளல் என்று எல்லாம் சொல்லுவா. ஆனால் பாதி பேருக்கு தெரியாது, முக்கால் பேருக்கு தெரியாது. இருபது லட்சம் ரூபாயை ஒரே இதாக தருவேன் என்று சொல்லி பத்து லட்சம் ரூபாயை தந்து உதவிய அவருக்கு இந்த மேடையில் நன்றியை கூறி, இதே போல இன்றைக்கு நமது கோட்டாரில் டாக்டர் அமெரிக்காவில் இருந்தாலும் கோட்டார் ஊரை என்றும் மறக்காத அருமை டாக்டர் அவர்கள் அஞ்சலை தருவார் தருவேன் என்று சொல்லி இன்றைக்கு மூணு லட்சம் ரூபாயை உடனடியாக கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி கூறி, இதே போல நாகராஜன் செட்டியார் நமது செயலாளர் அவர்கள் இன்னும் நிறைய கொடை வள்ளல் தருவார்கள் என்று நம்புகிறேன். இதே போல இங்கே அமர்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களும் உங்களால் முடிந்த நிதி உதவியை தர வேண்டும் என்று கண்டிப்பாக அவங்களிடம் கேட்டு, இல்லை என்றால் சொல்லுங்கள், வீடுதோறும் வருகிறோம் வந்து உங்களோட நெருங்கி ஒவ்வொரு தாய்மார்களும் கண்ணகிக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்களே முடிவு பண்ணி அந்த அமௌண்ட்டுகளை சேர்த்து வைத்து ஒரு மூ ஆறு மாதம் இல்லை மூணு மாதமாக சேர்த்து வைத்தாவது இந்த கண்ணகி கோயில் உங்களுடைய பங்கை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு.